வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்பு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பஸ் நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். ஜெகத்ரட்சகன் மற்றும் கழக சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் ஆர். வினோத் ஆகியோர் பங்கேற்று கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் வினோத் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan நன்றி தெரிவித்தார். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
என்ற
14 இது வருது, துறைகள் வருது. அதுல நீங்க கொடுத்து அன்னைக்கே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இல்லை
தெரியல, ஒரு மாண்புமிகு அமைச்சருடைய வீட்டிலே வளர்ந்து பெரியாளாகி பச்சை துரோகம் அண்ணனுடைய வீட்டில்.
கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் எங்களுடைய மாவட்ட கழக அமைச்சரும் சாதனை செயலும் மக்கள் பணியும் கட்சி பணியும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் ராணிப்பேட்டை
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தாரு, 5-15 மணி நேரம் ஆயிடுச்சு ட்ரெயின் போகிறதுக்குன்னு சொல்றாரு. உடனே அங்க இருக்கிற மேடையில்
சடையப்ப தான் கம்பனை அன்றைக்கு ஆட்கொண்டு அவனை பேணி பாதுகாத்து வளர்த்து உணவு கொடுத்து இப்படி ஒரு கம்பராக வருவதற்கு காரணமாக இருந்தவன் சடையப்ப. எனக்கு தெரிந்த கழகத்திற்கு கிடைத்திருக்க ஒரே சடையப்ப வள்ளல் நம்முடைய ஜெகத்ரட்சகன் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இதை விட நான் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என் தலைவன் கலைஞர். கலைஞர் அப்படியாக ஒருத்தரை சாதாரணமாக புகழ்ந்து விட மாட்டார்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் உரிமையேற்பு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் டாக்டர்.